வணக்கம், CHRIS LAND PROMOTER. Kanyakumari மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன் பகுதியில் நம்ம இன்றைக்கி ஒரு வீடு இருக்குது. நாகர்கோவில் மாநகராட்சி உட்பட்ட பகுதியில் தான் இருக்குது. மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. 2 சென்ட் இடம், வீடு சூப்பராக உங்களுக்கு வடக்கு திசையை பார்த்து போட்டிருக்காங்க. பாதை நமக்கு 18 அடி பாதை இருக்குது. அப்புறம் இந்த வீடு வந்து 27 லட்ச ரூபா கேட்காங்க. 27 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் கன்னியாகுமரியில் இடம் வாங்கணும், குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உடனே சேல்ஸ் ஆயிரும் அந்த வீடு. ஏன்னா விலை குறைஞ்ச ப்ரைஸ். ஒரு பெட்ரூம் தான். ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன், ஒரு கார் பார்க்கு. வடக்கு பார்த்த வீட்டு மனை வீடு 2 சென்டில் இருக்குது. ஏன்னா இது உடனே விற்றுரும். உங்களுக்கு இப்போ சென்னையில் இருப்பீங்க, கன்னியாகுமரியில் வந்து தங்கிட்டு போகிற ஒரு ரூம் வேணும், ஒரு வீடு வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா புது மாடலில் அழகாக போட்டிருக்காங்க. பிடிச்சிருந்துன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.